ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ ஒரு டோரா மாதிரி ரெடியாகி எங்கே போயிட்டுருக்கேன்னா, ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ தான் வந்து ஏற்காடு வந்து போக போகிறேன்.
நான் தான் மேப், நான் தான் மேப்.
இவ்வளோ குதூகலமாக கிளம்பி சூப்பராக ஃபன் பண்ண போகிறேன்னு தானே பார்க்குறீங்க? அதான் இல்லை, பாருங்கள் எப்படி தூங்கிட்டு வரேன்னு. நான் காரில் போனால் ஒன்று வாந்தி எடுத்துகிட்டே வருவேன், இல்லைன்னா தூங்கிட்டே வருவேன். சென்னையில் ஏறினேன் நான் நடுவில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இறங்கினேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக தூங்கிட்டே வந்தேன். கொஞ்சம் ஏற்காடு நெருங்கும் போது ரோஷன் சொன்னான், ஏம்மா கொஞ்சமாவது இந்த வியூஸ் எல்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் எழுந்திரிச்சு பார்த்தேன். கொஞ்சம் ஏறும்போது மட்டும் எனக்கு லைட்டாக வாமிட் வர மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஓகே ஆகிட்டேன். நாங்கள் சென்னையிலேருந்தே ரூம் எல்லாம் புக் பண்ணி வந்தாச்சு. இது ஆக்சுவலி புதுசாக அப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. பாதி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் கூட போயிட்டு இருந்துச்சு. அதனால நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் எங்களுக்கு கிடச்சிது. ஆனால் நான் மார்ச்சில் போனேன், இப்போ கண்டிப்பாக வந்து ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தது எல்லாமே, ரூம் சர்வீஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நான் வந்து இது எதுன்னு கேட்டுட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு அந்த ஹோட்டல் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ஸோ கொஞ்சம் டயர்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் மாதிரி போட்டிங் போனோம். ஸோ எனக்கு இதுவும் ஃபஸ்ட் டைம். எனக்கு தண்ணினா ரொம்ப ரொம்ப பயம், ஹைட்னா ரொம்ப ரொம்ப பயம், இப்படி பல பல பயம் இருந்தாலுமே சரி ஃபஸ்ட் டைம் இந்த பெடல் போட்டில் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். கொஞ்சம் கால் தான் வலிச்சது, மற்றபடி ஓகே. அதுக்கப்புறம் அங்கே குட்டியாக ஒரு பார்க் ஒன்று இருந்தது. அதில் பசங்களுக்கு ஊஞ்சல், ஸ்லைடர்ஸ் அதெல்லாம் வந்து விளையாடிட்டு இருந்தோம். இதை முடிச்சுட்டு அப்படியே லேடி சீட் வியூன்னு ஒன்று இருந்தது. ஸோ அங்கே போய் பார்த்தோம். செம குளிர் அன்றைக்கி. கிளைமேட் அவ்வளோ நல்லா இருந்தது. எனக்கு வீட்டில் ஃபேன் போட்டு உட்காந்தாலே பயங்கரமாக குளிரும். இதில் வந்து அங்கே என்னால் தாங்கவே முடியல. ஏற்காடு வந்து இப்படி போத்திக்கிட்டு இருக்கியேமான்னு எல்லாம் கலாய்க்கிற அளவுக்கு எனக்கு பயங்கரமாக குளிர் வந்து நைட்டு குளிர் ஜுரம் வர மாதிரி ஆயிடுச்சு. அதனால நான் எந்த வீடியோஸும் எடுக்கல. மார்னிங் வந்து இங்கே வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் இருந்தது. ஃபுட்டு ஓகேயா இருந்தாலும் அந்த பிளேட்டு என்னவோ ஒரு ஸ்மெல் அடிச்சது. என்னால் அதை பேர் பண்ணிக்கவே முடியல. அவங்கள திருப்பியும் வாஷ் பண்ண வச்சு திருப்பியும் சாப்பிட்டு ஏதோ ஒரு வழியாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஸோ நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் செக் பண்ணிக்கோங்க அந்த ஹோட்டல் சம்டைம்ஸ் நீங்கள் செக் பண்ணுறீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் அங்கே வந்து பீக்கு பார்க் தான் நாங்கள் போனோம்.
வாடா, எல்லாம் பார்த்துட்டு தாண்டா போறோம்.
வாங்க வாங்க. வா.
நான் இந்த மாதிரி பேர்ட் ஃபீட் பண்ணுறது இந்த மாதிரிலாம் நான் எங்கேயுமே போனதில்லை. பாண்டிச்சேரியில் கூட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் நான் போனதே கிடையாது. இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு அந்த அனிமல்ஸ் பேர்ட்ஸ்னால் ரொம்ப ரொம்ப பயம் எனக்கு. ஆனாலும் இங்கே ரொம்ப என்ஜாய் பண்ணேன். பசங்க கூட வந்து கண்டிப்பாக நீங்கள் போக வேண்டிய ஒரு இடம்னு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா அவங்க அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. எனக்கு தீப்ஷனே இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணல நான், இவன் இவ்வளோ என்ஜாய் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இது எல்லாமே வந்து லைவ் ரெக்கார்டும் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த ஃபிஷ்ஷோட சவுண்டு, பேர்ட்ஸோட சவுண்டு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதனால நான் லைவ் சவுண்டே அப்படியே நான் உங்களுக்கு இன்னைக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் எங்களோட நாங்கள் பேசுறது இல்லை அட்மாஸ்பியர் சவுண்டு ஏதாவது அனாயிங்காக இருந்ததுன்னா சாரி.
டர்க்கி.
அதுவும் டர்க்கியா?
Turkey chicken.
இந்த வான்கோழியை பார்த்தா எனக்கு எப்போவுமே ஒரு மெமரி இருக்குது. நான் சின்ன வயசில் எங்கள் பாட்டி வீட்டில் பெரம்பூர் போகும்போது அங்கே வான்கோழி ஒன்று வளர்த்துட்டு இருப்பாங்க. அது ஒரு தடவை துரத்துச்சு பாருங்க, அவ்வளோ ஸ்பீடாக ஓடி போனேன். எனக்கு அதுலேருந்து இது பார்த்தாலே ரொம்ப ரொம்ப பயம். எனக்கு தீம் பார்க்கில் போகிறதுக்கு பயம், ஹைட்டு பயம், தண்ணி பயம், இந்த மாதிரி பேர்ட்ஸ் அனிமல்ஸ் எல்லாம் கிட்டேயே போக மாட்டேன், ரொம்ப பயம். ஆனால் என் பசங்க கிட்ட என் பயத்தெல்லாம் நான் காமிச்சிக்கிட்டதே இல்லை.
தெரியுதுடா அவனுக்கு எல்லாமே.
தைரியமானவடா அம்மா அப்படின்ற மாதிரியே அவங்களுக்கு வந்து தைரியம் கொடுத்து வளர்த்திட்டு இருக்கேன்.
பண்ற
முன்னாடி சண்முகராஜ் மாமா வீட்டில் வளர்ப்பாங்க ரோஷன்.
இதுவா?
என்ன ஒரு தடவை துரத்துச்சு நானே.
ம். பால் பண்ணலாங்க. தீபி நீ வாங்க இல்லையா?
ஆமா, நான் வாங்கிக்கவே இல்லை. எனக்கு சானிடைசர் மட்டும் தான் கொடுத்தாங்க.
ஃபுட்டு வாங்கிக்கோங்க. அவனை போட்டுறாத உள்ள. இங்கே பாரு, தண்ணியில் அவ்வளோதான். அங்கே பாரு.
ரோஷன் பண்ணுவான். இந்தாடா. ஏய், நல்லா கையை உள்ள விடுறா, ஊற வைக்கணுமாண்டா.
அது தெரியுது, அது வந்து இழுக்குதே.
அப்படிதான் பண்ணுமா. அதான் அதுதான் அதுக்கு தான் 100 ருபீஸ்.
வாய் பச்சை இல்லையா? அந்த சைஸ் வாய்.
ஏய், தீப்ஷனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி பாக்குது.
ஆனா இப்போ ஒரு இதை மெயின்டைன் பண்றதுக்கு தானே காசு கொடுப்பாங்க. நம்மளே காசு கொடுத்து மெயின்டைன் பண்றோம் பார்த்தீங்களா?
இந்தா.
அந்த ஃபிஷ்ஷு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அது கையில் ஏதோ வேக்கம் போட்டு இழுக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு வரும்போது கையெல்லாம் பயங்கர ஸ்மெல், அது ஒரு சாணி ஸ்மெல் அடிச்சது. அங்கே நாங்கள் பக்கத்துலேயே வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு இடம் வச்சுருந்தாங்க. ஸோ நல்லா ஹேண்ட் வாஷ் எல்லாம் போட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பேர்ட்ஸ் இருக்கிற கேஜ்குள்ளே வந்துட்டோம்.
இங்க பாரு.
அடியில எல்லாம் போயிட்டு இருக்குப்பா. அவனுக்கு தெரியுது இங்கே வா ரோஷி, மிதிச்சிடாம வா. வா வா. அங்க மேல பாடுறா ரோஷன்.
ம்.
ரோஷி ஒன்றும் பண்ணலடி, சாஃப்டா தான் இருக்கு.
இங்கே பாரு டிபி.
எடுத்தியா?
ம், ஃபோட்டோ எடுக்கல, அப்படியே
ஒன்னும் செய்யல ரோஷி, நிஜமா ஒண்ணுமே செய்யல. அம்மாக்கே பயம், அம்மாவுக்கே ஒண்ணும் செய்யல.
கீழே வந்துச்சு பாரு.
போமா இங்க பாரு, ஒண்ணு வேஸ்ட் பண்ணாத ரோஷி. நவருங்கண்ணா.
வழுக்குதுங்க பார்த்து.
ரோஷி அப்பா கையில பாருடி. தீப்ஷன் கடிச்சிடும் கிட்டவே அவனுக்கு. ரோஷி உண்டு இல்லைன்னா அப்பா கையில கொட்டிடு.
வச்சு அங்கே இல்லை, இன்னும் இது மாதிரி தான் வச்சுருங்க.
ஆமா, பயமா இருந்தது பார்க்கவே.
வச்சுக்கிறியா?
ஏய் இருடா, நான் முன்னாடி வந்துக்கிறேன். அங்கிள் ஒரே நிமிஷம்.
குட்டியா இல்லையா?
ஏய் சூப்பர்ரா.
நான் தீப்ஷன் பயப்படுவான்னு நினச்சேன். ஆனால் தீப்ஷனை பார்த்து கிளியெல்லாம் பயந்து போது. அவன் பிடிச்சி லிட்டரலாக அதை பிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தான். செமையாக என்ஜாய் பண்ணான் அவன். நான் எதிர்பார்க்கவே இல்லை.
கூப்பிடுடா. ஏய் அழகா இருக்குல்ல இது தூக்கன். ஏய் நான் இது பார்த்ததே இல்லடா, வயலட் அண்ட் கிரீன்.
ஆனா என்னையும் இவனையும் ஒரு போட்டோ எடுக்கிறீங்களா?
நாய்க்குட்டி
அப்படியே வாங்க, வீட்டுக்கு போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரோஷன் வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காரு.
பறவைக்காக நான் பல தியாகங்கள் செஞ்சிருக்கேன்.
ஆமாம், இது அப்படியே எடுத்துன்னு போய் தீபிகிட்ட கொடுக்க போகிறாரு. இப்போ தீபிகிட்ட கொடுங்க,
நான் கொடுக்கல, எனக்கு வேணாம். வெரோனிகா தான் கேட்டா.
தீபிகிட்ட கொடுங்க.
ஆக்சுவலி நிறைய பேர் சொன்னாங்க, இந்த ஷர்ட் பட்டனை பிச்சிடுமா, இல்லைன்னா செயினை வந்து பிச்சிடும், அந்த பெரிய பெரிய கிளி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய பேட் எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாமும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் லக்கிலி நாங்கள் போகும்போது அது மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. நீங்கள் போகிறப்ப கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க.
போக வேண்டியதா.
அன்றைக்கி செம்ம வெயில் வேறு, டயர்டாயிடுச்சு, பசியும் வந்துருச்சு. ஸோ நாங்களும் வந்து திருப்பியும் சென்னைக்கு இங்கேருந்து கிளம்ப போகிறோம். முதல் நாள் நைட் ஒரு ட்ராம்பிளின் பார்க் மட்டும் போனோம், பசங்களுக்காக போயிருந்தோம். மற்றபடி இன்றைக்கி ஒரு குட்டி ஒரு ஷார்ட் ட்ரிப்புன்றதுனால இதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து சென்னை கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தோம். எனக்கு அது எங்கேயாவது ரொம்ப நடந்தாவே டயர்டாயிடுவேன். அப்புறம் இந்த அனிமல்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பயம். அப்படியே என்ன மாதிரியே தான் ரோஷியும் எல்லாத்துக்கும் பயப்படுவா, சீக்கிரம் டயர்டாயிடுவா, வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணுன்னே சொல்லுவாள். ஸோ இந்த மாதிரி உங்கள் பசங்களும் உங்களை மாதிரியே இருக்காங்களான்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் animals, birds, real life heroes இதெல்லாம் வச்சு ஒரு ட்ரூ ஸ்டோரிஸ் டைப்பில் ஒரு சீரீஸ் மாதிரி நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா என்னோடய ஷார்ட்ஸை போய் செக் பண்ணுங்கள். ஸோ புதுசாக ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு அப்படியே ஆப்போசிட் ரோஷன். ஒரு இந்த இதெல்லாம் ரொம்ப பயப்படவே மாட்டான். வெடி வெடிக்கிறதுக்கு, தண்ணி அது இதுன்னு எனக்கு ரொம்ப பயம் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவன் பயப்பட மாட்டான். தீப்ஷனும் எனக்கு தெரிஞ்சு ரோஷன் மாதிரி வருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா நாய் இந்த அனிமல்ஸ் இதுக்குள்ளலாம் போய் விளையாடுறான், பயமே இல்லை அவனுக்கு கொஞ்சம் கூட. ஸோ இந்த ஒட்டகத்தை பார்க்கும்போது நல்லா இருக்கு. அந்த பிளேஸ் எல்லாம் வந்து க்ளீனாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் பயங்கரமாக ஸ்மெல் அடிச்சது, பக்கத்துலேயே போக முடியல. இங்கே நிறைய கொஞ்சம் கொஞ்சம் அனிமல்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் குளிப்பாட்டணும்னு நினைக்கிறேன். அந்த பிளேஸ்லாம் அவங்க வந்து க்ளீனாக வச்சுருந்தாலும் அந்த கிட்ட போகும்போது ரொம்ப ரொம்ப ஸ்மெல் அடிச்சிச்சு, பேட் ஸ்மெல்லாக இருந்தது. எஸ்பெஷலி நாய்ங்களை வந்து குளிப்பாட்டுவாங்களா என்னன்னே தெரியல. அதில் கூட விளையாடிட்டு தீப்ஷன் வந்தான். அவன் கையை என்னால் ஸ்மெல் பண்ணவே முடியல, அப்படி இருந்துச்சு. போய் வாஷ் ஒரு 10 தடவையாவது அதை போய் வாஷ் பண்ணியிருந்திருப்பேன் நான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி ஓகே, எல்லாமே வந்து அந்த அட்மாஸ்ஃபியராக இருக்கட்டும், அந்த கூண்டு, அதோட டர்ட்டி திங்ஸ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அப்பப்போ அங்கே உள்ள ஒர்க்கர்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க.
என்ன எவ்வளோ குட்டியாக இருக்கு? ஞாபகம் இருந்துச்சு.
என்னது?
ரேபிட்.
தண்டி இருக்கு.
இங்கே பாரு. வாவ்,
என்ன உண்மையே சொல்லுப்பா.
இரு வரேன், தூக்குறேன்.
ஐயோ, இது பயங்கரமாக இருந்துச்சு. அப்படியே நம்ம மனுஷங்க மாதிரியே இருந்துச்சு.
முகம் இத்தனை தான் இருக்கே.
முகத்தை பாருங்க, மனுஷன் குரங்கு மாதிரி இருக்கு.
ஏய், லில்லிபுத் குரங்குங்களா?
Brazilian monkey.
லில்லிபுத்தில் இருக்கு ஜி இது. லில்லிபுத் தீவில் இருக்கு. கொடு, எத்தனை வந்து கொடு.
வானடா ஒரு கொடுங்க. அது என்ன ஃபுல்லா சாப்பிட்டுட்டு இருக்கு போல. குடுறா குடுறா.
இப்படி ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த கேமல் மாதிரி எனக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அது என்ன நினச்சதோ இல்லை, காரி மூஞ்சில துப்பிடுச்சு. ஒரு வீடியோ ஒன்று பார்த்ததுலேருந்து நான் அதுக்கு போய் நான் சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஓடி வந்துட்டேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல.
இல்ல முடியே.
இது என்ன உனக்கு பெரிய பக்கோடா மாதிரி.
பேபி பாரு. ரோசி
இப்போ இந்த எலியை பார்க்கும்போது மாகாவா எலி தான் ஞாபகம் வந்துச்சு. மாகாவா எலினா யாருன்னு தானே பார்க்குறீங்க. என் ஷார்ட்ஸில் போய் செக் பண்ணுங்கள். ஒரு ரியல் ஸ்டோரி ஒன்று எலியை பற்றினது, ஒரு ரியல் ஹீரோ ஸ்டோரினே தான் சொல்லணும் அந்த எலியை. ஸோ கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள் என்னோட ஷார்ட் வீடியோவில்.
ரோசி, அங்கே நில்லு, பக்கத்துல வச்சு நில்லு. தீப்சன் பின்னால காஞ்சி.
குடுறா, இவனுக்கு கொடுங்க.
ரோசி இந்தா கொடு.
என் கையில் கொடு. நான் கொடு.
என்ன வீடியோடா?
ஏ பாய் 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 பாய், எடுங்க பாய். குடு குடு, அங்கே கொடு, அங்கே கொடு. இரு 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 இரு, குடு குடு.
இங்கே பாரு, இவரு பாரு, வந்து நின்னுட்டு
ஆ, அது வாயில வை.
உக்காந்துக்கோங்கடா.
அது வாயில வை. இப்படி காட்டு. இந்தா இந்தா.
பாய் பாய் இங்கடா. ஆ, வாயில போடு, அது வாயில போடு, அது வாயில போடு. குடு குடு குடு. இந்தா இந்தா சாப்பிடு. இது குடுக்குறான் பாரு தம்பி.
இது பூடல் தானே?
அக்கா இவங்க கொஞ்சம் கொடுங்க. இந்தா குடுறா. ஏய் வாங்க வாங்க. இதோ இருக்கு பாரு. இங்க பாரு, இங்க பாரு. தோ தோ தோ. இந்தா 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 இந்தா. ஆ இந்தா இந்தா இந்தா.
ம் பாய், 1 மணி ஆச்சு.
எஸ்டியா?
என்ன ஷாப்பிங் போயிட்டு அப்படியே போலாமா?
வா.
இதோ பாரு, இதோ பாரு. இதோ தோ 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 தோ. குடுறா, கை விடு.
ஆளு தரத்துக்கு
இந்தா குடு.
இவன் இவ்வளோ தைரியமாக உட்காந்துட்டு இருக்கானா, நான் கூட இந்த மாதிரி உட்கார மாட்டேன். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஆக்சுவலி பீக்கு பார்க்கோட டிக்கெட் வந்து 350 என்னவோ. ப்ளஸ் நம்ம உள்ள இந்த மாதிரி டாக் ஃபீட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் அந்த ஃபிஷ் ஃபீட் பண்ணோம்ல, அதுக்கெல்லாம் 100 ருபீஸ், 50 ருபீஸ், 60 ருபீஸ்னு ஒரு சில அனிமல்ஸோட ஃபீட் பண்ணுறதுக்கு மட்டுமே வந்து அவங்க சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் 1-2 ஃபுட் ஸ்டால்ஸ் இருந்தது, அவ்வளோதான் அங்கே இருந்துச்சு. அங்கேருந்து கிளம்பி காரில் ஏறி உட்காந்தேன் நான். அதுக்கப்புறம் தூங்கிட்டே வந்துட்டேன்.
சஷ்டி அன்னைக்கு தான் இவன் பிறந்தான். முருகரோட பர்த்டே அன்னைக்கு தான் தீப்ஷன் பர்த்டே.
சூப்பர்ப்பா.
அதுக்கப்புறம் சேலத்தில் வந்து ஒரு முருகர் கோவில் இருக்குல்ல, ஸோ சேலம் கிட்ட அங்கே வந்து தான் எழுப்புனாங்க. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் சென்னைக்கு. ஸோ ஈவினிங் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பியும் தூங்கிக்கிட்டே அப்படியே வந்துட்டேன். ஸோ இதில் நீ எல்லாம் எதுக்கு டூர் வர, எதுக்கு வந்து ட்ராவல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கலாய்ச்சிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வளோதான். நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களான்னு சொல்லுங்கள். நிறைய பேர் போயிருப்பீங்க. என்ன மாதிரி யாராவது ஃபர்ஸ்ட் டைமாக இன்னும் போகலை அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், அது ஒர்த் தான். ஆனால் ஒரு 2-3 டேஸ் தங்கி இருக்கிற மாதிரி பார்த்துட்டு வாங்க. ஸோ அப்போ தான் வந்து அந்த கிளைமேட் என்ஜாய் பண்ண முடியும். அதுக்குன்னு சீசன்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் விசாரிச்சுட்டு போங்க. அதுக்கப்புறம் இந்த பீக்கு பார்க் உங்ககிட்ட குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. மஸ்ட் விசிட் பிளேஸ் அது. ஸோ அதை மிஸ் பண்ணாமல் போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா எனக்கே பயங்கர ஹாப்பியாக இருந்தது அங்கே போயிட்டு வந்தோடனே. ஏன்னா பசங்க அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. உங்கள யாராவது என்ன மாதிரி இருக்கீங்களா? ட்ராவல் பண்ணால் தூங்கிடுவேன், வாந்தி எடுத்துருவேன், இந்த மாதிரி அனிமல்ஸ் பயம், தண்ணி பயம், இப்படி யாராவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சேர்ந்துருங்க.
அப்பாடா, என்ன மாதிரி இன்னும் ஒரு 4 பேர் இருக்காங்கடான்னு நான் கொஞ்சம் மனசில் சந்தோஷப்பட்டுப்பேன். ஓகே, நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.